السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பேரன்பையும் பேரன்பும் பெருங்கருணையும் நம் அனைவரையும் இந்த வெற்றி மார்க்கத்தினை பற்றி பிடிக்க செய்த ஏக இறைவனின் இறுதி தூதராகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை தம்முடைய வாழ்க்கையிலே தம்மால் இயன்ற அளவிற்கு அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மரணித்தவர்கள் மீதும், தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மீதும், இனி வாழ இருப்பவர்கள் என அனைவரின் மீதும் என்றென்றும் இன்று நிலவட்டும் என பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த ஜும்மாவினுடைய முதலாவது உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இந்த வெள்ளிக்கிழமையில் இறைவன் நம்மீது விதியாக்கிய ஜும்மா என்கின்ற நற்காரியத்தை அதனுடைய பூரண முழு நல்லவரையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு உயரிய நன்னோக்கத்தில் இங்கு வந்து அமர்ந்திருக்கிறோம். இந்த தருணத்தில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், நம்மில் பலருக்கும் தெரிந்த விஷயம், வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளை மறுநாள் காரைக்குடியிலே நம்முடைய ஜமாத்தின் சார்பாக ஜனநாயக பாதுகாப்பு மாநாடு என்கின்ற ஒரு மாநாட்டை நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த மாநாட்டிற்காக வேண்டி பல கட்டமாக உங்களிடத்தில் பிரச்சாரம் செய்யப்பட்டது, உங்களிடத்தில் அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கும். அது போன்ற பிரச்சாரங்களை நீங்கள் வாட்ஸ்அப் வழியாக கேட்டிருக்கலாம், நேரிலேயும் நீங்கள் கேட்டிருக்கலாம். இந்த மாநாட்டினுடைய முக்கியமான நோக்கம் என்ன, எதற்காக இந்த மாநாடு இந்த சூழலில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது, இந்த மாநாட்டினுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை உணர்த்த வேண்டிய ஒரு சூழலுக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். என்ன காரணம் என்றால், ஒரு சில மக்களினுடைய பேச்சுக்களை நாம் கேட்பதுண்டு. எப்படிலாம் பேசுவாங்கன்னா, மாநாடு நடத்துவதே வேஸ்ட், மாநாடு அப்படிங்கிறது அது வந்துட்டு சக்சஸே ஆகாத ஒரு ஃபெயிலியர் மாடல். நீங்க மாநாடுன்னு ஒண்ணு நடத்துறீங்க, அது எவ்வளவு செலவாகுது? ஒரு தோராயமா ஒரு 10 லட்சம் ரூபாய் செலவாகுது. 10 லட்சம் ரூபாய் நீங்க வசூல் பண்ணி ஒரே நாள்ல நீங்க ஒரு மாநாடு நடத்துவதற்கு அந்த 10 லட்சத்தை வச்சு நீங்க எவ்வளவோ குடும்பங்களை வாழ வைக்கலாம். அதே 10 லட்சத்தை வச்சு நீங்க இன்னும் ஏராளமான தாவா பணிகளுக்கு பயன்படுத்தி இருக்கலாம். ஒவ்வொரு பொது கூட்டமா போட்டா கூட, தெருமுனை கூட்டமா போட்டா கூட உங்களால எவ்வளவு தெருமுனை கூட்டங்கள் போட முடியும்? ஒரு தர்பியா நிகழ்ச்சி வச்சீங்கன்னா எவ்வளவு தர்பியா நிகழ்ச்சி நடத்த முடியும்? இப்படியெல்லாம் நம்மிடத்தில் மேற்கொள் காட்டி நீங்கள் மாநாடு நடத்துவது அப்படிங்கிறது உங்களுக்கு எதை வெற்றி அளிச்சிருச்சு, உங்களுக்கு எதை வந்துட்டு ஒரு நல்ல ஒரு இதை ஏற்படுத்திருச்சு, முன்மாதிரியை ஏற்படுத்தி விட்டது என்றெல்லாம் பேசுபவர்களை நாம் கேட்கிறோம். மாநாடு நடத்துவது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஃபெயிலியரா மாறிடுச்சு, அதனால உங்களுக்கு எந்த விதமான ஒரு லாபமும் கிடையாது என்பதை போன்று பல மக்கள் பேசி வருகிறார்கள். இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இவ்வளவு மக்கள் நீங்க கூட்டுறீங்க, ஒரு அரசியல் நின்னீங்கன்னா தெரியும், சரி அரசியல் கட்சியா இருக்கு, இவ்வளவு மக்களினுடைய ஓட்டு எங்களுக்கு இருக்கு, நாங்க எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம், இந்த கட்சியை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம், அப்படி நீங்கள் அரசியல் வழியாக போட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. எதுவுமே இல்லாமல் மாநாட்டினுடைய நோக்கம் என்ன? மாநாடை நடத்துவதே ஒரு தேவையற்ற காரியம் என்பதை போன்று பல மக்கள் பேசி வருகிறார்கள். ஏதோ மக்களினுடைய பணத்தை எல்லாத்தையும் நம்ம வசூல் செஞ்சு ஒரு வீணான தேவையற்ற ஒரு காரியத்தில் போய் நம்ம ஈடுபடுவதை போன்று பல மக்கள் இந்த அளவிலும் பேசி வருகிறார்கள். இது மாத்திரம் இந்த பயானினுடைய நோக்கம் கிடையாது. அது போக இந்த மாநாடு உண்மையிலேயே எதற்கு நடத்தப்படுகிறது, இந்த மாநாட்டினுடைய முக்கியத்துவம் என்ன, இதனால் நமக்கு எந்த அளவுக்கு பின்விளைவுகள், மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும் என்பதையெல்லாம் உணர்த்துவதற்காகத்தான் இந்த ஒரு தலைப்பினை நாம் தேர்வு செய்து இருக்கிறோம். இந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்ன என்பது, இந்த மாநாட்டினுடைய தலைப்பே நமக்கு தெரிகிறது, ஜனநாயக பாதுகாப்பு மாநாடு. இந்த நாட்டில் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு சூழல் இன்றைக்கு இதே இந்தியாவை ஆட்சி செய்து வரக்கூடிய இந்த பாசிச பாஜக அரசினால் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. ஜனநாயகத்தை நாம் பாதுகாக்க வேண்டிய ஒரு கடமையில் தள்ளப்பட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வாழ்க்கையில இருந்து பாருங்க, ரசூலுல்லாஹ் முக்கியமாக வந்து செஞ்சது ரெண்டே வேலை. முதலாவது வேலை என்னன்னா, முதல் கட்ட வேலை மறுமையில் மக்களை காப்பாற்ற வேண்டியது. மறுமையில யாரும் நரகத்துக்கு போயிடக்கூடாது, மறுமையில யாரும் நஷ்டவாளி ஆகிடக்கூடாது, மறுமையில் மக்களை காப்பாற்றுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திறம்பட செய்து முடித்தார்கள். அதே போன்று அடுத்த கட்ட வேலை இம்மையில் மக்களை காப்பாற்ற வேண்டியது. மறுமையிலும் காப்பாற்ற வேண்டும், இம்மையிலும் காப்பாற்ற வேண்டும். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா வகையான பாதுகாப்பு அம்சத்தையும் எல்லா வகையான முன்கூட்டியே செய்ய வேண்டிய செயல்பாடுகள் அனைத்தையும் செய்து வைத்துள்ளார்கள். உலக ரீதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய மக்களுக்கு ஏதாவது ஒரு குறை ஏற்படுது, யாராவது நம்முடைய மக்களை தாக்க வருகிறார்கள், நம்முடைய மக்களை அழிக்க நினைக்கிறார்கள் என்று இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பான்மையான ரசூலா வந்துட்டு வன்முறையை விரும்ப மாட்டாங்க. போய் அடிக்கணும், வெட்டணும், வீழ்த்தணும் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நோக்கம் கிடையாது. மிகப்பெரிய மென்மையாளர் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தம்முடைய வாழ்க்கையில் தமக்கு ஏற்பட்ட சோதனையின் போது தம்மை ஒருவர் அடித்த பொழுதும் தமக்கு ஒரு காயத்தை ஏற்படுத்திய போது மென்மையை கையாண்ட நபிகள் நாயகம் அவர்கள் மக்களுக்கு ஒன்று வந்துருச்சு, மக்களுக்கு ஒரு பாதுகாப்பின்மை வந்துருச்சு, மக்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படக்கூடிய சூழலில் மிகப்பெரிய ஒரு போர் தளபதியாக போர் படையை கூட்டிக் கொண்டு சென்றார்கள். காரணம் என்ன? உலகத்திலும் மக்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு கடமை ஒவ்வொரு இஸ்லாமியருக்கும் இருக்கிறது. இன்றைக்கு நம்ம வாழக்கூடிய இந்தியா சூழல்ல இஸ்லாமியர்களினுடைய நிலை என்ன அப்படிங்கிறது நமக்கெல்லாம் சொல்லிதான் தெரிய வைக்கணுமா? ஒரு மாற்று மதத்தில் இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் விளக்கலாம். நாங்கெல்லாம் இஸ்லாமியர்களா இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், வாழும்போது எங்களுக்கு அளிக்கப்படுகிற அநியாயங்களை பாருங்க, இவ்வளவு அநியாயங்கள் எங்களுக்கு தினந்தோறும் ஏற்பட்டுக் கொண்டே இருக்குது அப்படின்னு ஒரு மாற்று மதத்தை போய் எடுத்து சொன்னா அது ஒரு நியாயம் இருக்கு. நம்முடைய நிலைமை எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னு பாருங்க. நமக்கு என்னெல்லாம் அநியாயம் நடக்குது, இஸ்லாமியர்கள் இந்த இந்தியாவை எப்படியெல்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத நமக்கே புரிய வைக்க வேண்டிய ஒரு சூழல் இன்றைக்கு பெரும்பான்மையான முஸ்லிம்களினுடைய நிலைமை இருக்கு. யோசித்து பாருங்கள், இந்த இந்தியாவுல பல நூறு வருடங்களாக ஒரே சமுதாயம் குறிவைத்து அடிக்கப்படுகிறது, ஒரே சமுதாயத்தை குறிவைத்து பல சட்டத்திட்டங்கள் போடப்படுகிறது. அதன் காரணமாக மிகப்பெரிய அநியாயங்களை, மிகப்பெரிய உயிர் சேதங்களை, மிகப்பெரிய பொருளாதார இழப்பை சந்திக்கக்கூடிய ஒரே சமூகம் என்றால் அது நம்முடைய இஸ்லாமிய சமூகம். இப்பொழுது சமீபத்துல பீகார்ல ஒரு சட்டத்தை கொண்டு வந்து கிட்டத்தட்ட 56 லட்சம் இஸ்லாமியர்களினுடைய ஓட்டுரிமையை பறித்து விட்டார்கள். யோசித்து பாருங்கள், எப்பேற்பட்ட ஒரு அநியாயம்! 56 லட்சம் முஸ்லீம்களினுடைய ஓட்டுரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் குறிவைத்து இஸ்லாமியர்களினுடைய ஓட்டுரிமையை பறித்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு காரியம். நம்ம இந்தியாவை பத்தி பேசும்போது பெருமை என்ன சொல்லுவோம்? India is democratic country. India அப்படிங்கிறது மக்கள் ஆட்சி. நாங்கள் தான் எங்களினுடைய ஆட்சியை நாங்கள் தேர்ந்தெடுப்போம். எங்களை யார் ஆட்சி செய்யணும், எங்களுக்கு யார் சட்டத்தை போடணும், எல்லாத்தையும் நாங்கள் தான் சூஸ் பண்ணுவோம். நாங்கள் தான் எங்களினுடைய தலைவர்கள் யார் என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கிறோம். அதுக்கு என்ன வச்சிருக்கீங்க? எங்கள்கிட்ட ஓட்டுரிமை இருக்கிறது. இந்த ஓட்டுரிமை வைத்து நீ தான் எங்களை ஆட்சி செய்யணும், நாங்க பெரும்பான்மையா யாரை முடிவெடுக்கிறோமோ அவர் தான் எங்களை ஆட்சி செய்வார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அந்த மக்கள் ஆட்சி என்கின்ற தன்மையில், அந்த டெமோக்ரசி என்கின்ற ஜனநாயகத்திலேயே கை வைக்கிறார்கள். 56 லட்சம் இஸ்லாமியர்களுடைய ஓட்டுரிமை பறிக்கப்பட்டிருக்கு. இதனுடைய பின்னணி என்னன்னா, இப்ப நமக்கே தெரிகிறது, இன்றைக்கு இந்தியாவை ஆளக்கூடிய பாசிச பாஜக அரசு எத்தனை அரசியலை எல்லாம் சந்தித்து வந்திருக்கிறது. இதற்கு முன்னாடி நடந்த அரசியல் எல்லாம் கூட அவர்களே கூட தனியா மெஜாரிட்டி காமிச்சு ஜெயிச்சுட்டாங்க, மிகப்பெரிய பெரும்பான்மையை வைத்து. அதுல என்ன ஊழல் நடந்துச்சு அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். ஆனால் ஒரு மெஜாரிட்டி வச்சு ஜெயிச்சுட்டாங்க. ஆனா இப்பொழுது சமீபத்தில் நடந்த அரசியல், இந்த ஒரு அரசியல்ல இந்த ஒரு எலெக்ஷன்ல அவங்களால தனியா மெஜாரிட்டி காட்ட முடியுது. அவங்க எப்படி ஜெயிச்சிருக்கிறாங்கன்னா கூட்டணி வச்சுதான் ஜெயிச்சிருக்கிறாங்க. இது அவர்களுக்கு ஒரு அச்சத்தை, ஒரு பயத்தை ஏற்படுத்திடுச்சு. இப்படியே நிலைமை போயிருந்தா நாளைக்கு எதிர்கட்சி கூட வந்து நம்மளோட ஆட்சி செஞ்சுவாங்க, நம்மளால இந்தியாவில ஆட்சி செய்ய முடியாத போயிருவோன்ற பயத்தினால நமக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறாங்க? இந்த முஸ்லீம்ஸ் தான் இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் நமக்கு எதிராக ஓட்டு போட்டு இருக்காங்க. அவங்க ஓட்டுரிமை எல்லாத்தையும் ரத்து செய்யும். 56 லட்சம் முஸ்லீம்களை எடுத்து அவர்களுடைய ஓட்டுரிமையை ரத்து செய்து விட்டார்கள். இதே நிலைமை இந்தியாவில் தான் நடந்துகிட்டு இருக்கிறது, வேற வெளிநாட்டில் எங்கேயும் நடக்கல. இதே சட்டத்தை பீகாரில் அரங்கேற்றி இந்திய மத்திய அரசுக்கு தமிழ்நாட்டில் வந்து இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு எத்தனை நாட்கள் ஆகும் யோசிச்சு பாருங்க. இன்னும் கூடுதலாக சொல்லணும்னா அசாம் பகுதியில், அசாம் மாநிலத்துல 2000 முஸ்லிம்களினுடைய வீடுகள் அநியாயமாக இடிக்கப்பட்டது. 2000 முஸ்லிம்களினுடைய வீடுகள் குறி வைத்து இஸ்லாமியர்களினுடைய வீடை மாத்திரம் உடைத்திருக்கிறார்கள். பக்கத்திலேயே ஒரு மாற்று மதத்தவனுடைய வீடு இருக்கு, அது அப்படியே இருக்கிறது. ஆனால் அருகில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய வீடு அப்படியே இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த இந்தியா ஜனநாயக நாடாக இருக்கிறதா? ஜனநாயக பாதுகாப்பு மாநாடு அப்படின்னா இந்தியாவில் ஜனநாயகம் பேணப்படாமல் இருக்கிறது. நம்ம சற்று யோசித்து பார்க்கணும். ஒரு முஸ்லீமா நம்ம இந்த ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்கோம், இந்த நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம்னா நமக்கான உரிமைகள் எவ்வளவு இருக்கிறது? இங்க இருக்கக்கூடிய பல பேர் வாடகை வீட்டுல இருக்கலாம். சொந்த வீடு நமக்கு ஒரு கனவாக இருக்கலாம். நம்ம கஷ்டப்பட்டு எப்படியாச்சும் வேலை பார்த்து ஒரு நிலத்தை வாங்கி ஒரு சொந்த வீட்டை கட்டிடுவோம் அப்படின்னு கனவு வந்துட்டு இருக்கலாம். ஒரு சில பேர் சொந்த வீட்டிலே வசிக்கலாம். சொந்த வீட்டை கட்டியவர்களுக்கு தெரியும் அதனுடைய வழி எவ்வளவு, சிரமம் எவ்வளவு. கஷ்டப்பட்டு நம்ம வேலை பார்த்து வெளிநாட்டுக்கு போய் 5 வருஷம் 10 வருஷம் வேலை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வீட்டுக்கு காசு அனுப்பி அதுல ஒரு நிலத்தை வாங்கி ஒரு கஷ்டப்பட்டு ஒரு வீட்டை கட்டி இருப்போம். இவ்வளவு சிரமப்பட்டு கட்டிய வீட்டை அநியாயமாக, அக்கிரமமாக, சர்வ சாதாரணமாக சட்டம் என்கின்ற பெயரில் அநியாயத்தை செய்து இன்றைக்கு 2000 முஸ்லிம்களின் வீடு இடிக்கப்பட்டிருக்கு. இதற்கு எதிராக நம்ம என்ன குரல் கொடுக்கிறோம் யோசித்து பாருங்க. நான் சொல்றேன், நான் சும்மா ஒன்று ரெண்டு, இதை தாண்டி எவ்வளவோ விஷயங்கள் நம்முடைய நாட்டில் தினந்தோறும் நடந்து கொண்டே இருக்கு. இதற்கு அடுத்து பாருங்க, மாட்டிறைச்சியின் பெயரால் வன்கொலைகள், எப்பேற்பட்ட கொலை, ஏராளமான ஆண்டு காலங்களாக பேசப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இவ்வளவு இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடக்குது. அதுக்கு எதிராக நம்ம எப்ப குரல் கொடுக்க போகிறோம் யோசித்து பாருங்க. இதற்கு எதிராக நம்முடைய ஒரு எதிர்ப்பு எதன் வழியாக நம்மால் காட்ட முடியும்? இதுதான் இப்பொழுது கேள்வி. மாட்டிறைச்சி வைத்திருந்தார்கள் என்று சொல்லிவிட்டு ஏராளமான இளைஞர்கள், ஏராளமான முதியோர்கள் எல்லாம் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அப்துல் அஹ்லாக் என்று சொல்லக்கூடிய ஒரு முதியவர், இவர் வீட்டுக்குள்ள பல சங்கிகள் போய் அவரை அடிச்சு உதைச்சு தர தரன்னு வெளியே இழுத்துட்டு வந்து போட்டு கல்லா என்று கொலை செய்திருக்கிறார்கள். முதியவர்கள் கூட பார்க்கலாம். இப்பேற்பட்ட கொலைக்கான காரணம் என்ன? இந்த முதியவர் வீட்டுல பிரிட்ஜில் வந்துட்டு மாட்டு இறைச்சி வச்சிருந்தார், அதனால நாம வந்துட்டு இவரை வந்துட்டு கொலை செஞ்சுட்டோம். வீட்டுல பிரிட்ஜில மாட்டிறைச்சி வைக்கிறது ஒரு குற்றம் தான்.
இன்றைக்கு நம்ம யார் வீட்லையுமே மாட்டு இறைச்சி இல்லையா? யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை பல பேர் ஆர்டர் கொடுத்து கூட வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சிருப்போம், சமைச்சு வச்சுட்டு வந்திருப்போம். மாட்டிறைச்சி வைத்திருப்பதே ஒரு குற்றம் என்று சொல்லி அவரை கொலை செய்திருக்கிறார்கள். அப்புறமா பின்னாடிதான் சொல்றாங்க, ஆய்வு செஞ்சு பார்த்துட்டு, இல்ல இல்ல அந்த முதியவர் வச்சிருந்த மாட்டு இறைச்சி எல்லாம் கிடையாது, அவர் ஆட்டு இறைச்சி தான் வச்சிருந்திருக்கிறார், தவறாக புரிந்துகிட்டோம். இப்ப மாட்டிறைச்சியே வைத்திருந்தாலும் என்ன தவறு என்று கேட்கிறோம். யோசித்து பாருங்கள், மாட்டிறைச்சி வைத்திருப்பது ஒரு குற்றம். மாடுகள் அறுக்கப்படக்கூடாது, அவைகள் தெய்வீகமானது, மாடுகளை நீங்க அறுக்கக்கூடாது, அது எங்களினுடைய மதத்தினுடைய அடையாளமாக இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்படி சொல்றோம், அதுக்கு நியாயமா இருக்கணுமா இல்லையா? இன்றைக்கு இந்திய நாட்டை எடுத்து பார்த்தோம்னா உலகளாவிய அளவில் மாட்டிறைச்சியை ஏற்றுமதி பண்ணுவது, பீஃபை எக்ஸ்போர்ட் பண்ணுவதில் முதலாவது இடம் இந்தியாவில் இருக்கிறது. இந்தியாவிற்கு தான் முதலாவது இடம். பல லட்ச டன்னு கணக்கான பீஃபினுடைய கறிகள், மாட்டிறைச்சிகள் ஏராளமான ஆண்டு காலங்களாக இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. ஏற்றுமதி செய்வது யார்? இதே நாட்டை ஆளக்கூடிய அரசாங்கம். எப்படி கேம் விளையாடுறாங்க பாருங்க. நம்மெல்லாம் வந்துட்டு மாட்டிறைச்சி அறுக்கக்கூடாது, நீ மாட்டிறைச்சி சாப்பிட்டா உன்னைய கொல்லுமே இப்படி நம்மள்ட்ட சொல்லிட்டு இருக்கிற எல்லா மாட்டையும் அரசாங்கமே அறுத்து ஏற்றுமதி செய்து லாபத்தை பார்த்துக் கொண்டு இருக்கிறார்கள். இப்பேற்பட்ட அநியாயத்திற்கு ஆட்படுத்தப்பட்டவர்களாக இஸ்லாமியர்கள் இருந்து வருகிறோம். கர்நாடகா மாநிலத்தை எடுத்து பார்த்தோம்னா சமீப ஆண்டுகளுக்கு முன்பாக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பள்ளி நிர்வாகமும் கல்லூரி நிர்வாகமும் அங்கு படிக்கக்கூடிய மாணவிகளை வெளியேற்றுகிறார்கள். வெளியேற்றி கல்லூரிக்கு வெளியே தள்ளி கேட்டை சாத்திட்டாங்க. அப்படி என்ன குற்றம் பண்ணாங்க? கல்லூரியை விட்டு வெளியே தள்ளி கேட்டை சாத்துறீங்க, உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லுது. அப்படி என்ன நாங்க குற்றம் செஞ்சுட்டோம்? ஏதாவது நிர்வாகத்துக்கு மாற்றமா நடந்துட்டோமா? இல்ல ஃபீஸ் கட்டாம இருந்துட்டோமா? ஏதாவது செஞ்சுட்டோமா? செஞ்ச குற்றம் என்ன தெரியுமா? நீங்க ஹிஜாபை போட்டுக்கிட்டு காலேஜுக்குள்ள வரீங்க, ஹிஜாபை அணிந்து கொண்டு பள்ளிக்கூடத்திற்குள் வருகிறீர்கள், மத அடையாளத்தை இங்க வந்து வெளிக்காமிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஹிஜாபை கலட்டி வச்சுட்டுனா உள்ளவா, ஹிஜாபை போட்டுனா உங்களுக்கு அனுமதி கிடையாது. போடுற சட்டத்தெல்லாம் பாருங்க, ஜனநாயகம் பேணப்பட்டால் இது போன்ற சட்டங்கள் போடப்படுமா? ஹிஜாப் அணியாமல் கல்லூரிக்கு வந்தா உன்னை சேர்க்கிறேன், ஹிஜாப் அணிந்து வந்தா உன்னை சேர்க்க மாட்டேன். ஹிஜாப் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு கண்ணியத்தை பெண்களுக்கு வழங்கி இருக்கிறது, எந்த அளவுக்கு மான மரியாதையெல்லாம் பாதுகாத்து தந்திருக்கிறது. அந்த ஹிஜாபை போடக்கூடாது என்று சட்டத்தை ஏற்றுகிறார்கள். கர்நாடகாவில் நடந்துச்சு. இதே மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த சட்டம். இதே சட்டத்தை தமிழகத்துல கொண்டு வந்து நம்மளும் பெண் பிள்ளைகளை பெற்றிருக்கிறோம், நம்முடைய வீட்டிலும் பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்கள் பள்ளிக்கும் செல்கிறார்கள், கல்லூரிக்கும் செல்கிறார்கள். அப்படி போகும்போது ஒரு நாள் நம்ம பிள்ளைய அந்த பள்ளி கல்லூரி நிர்வாகம் குடிச்சு வெளியே தள்ளி கதவை சாத்திட்டு உங்க அத்தா அம்மாவை கூட்டிட்டு வா, நான் உங்கள்ட்ட பேசிக்கிறேன். நம்ம போய் என்னன்னு கேட்கும்போது ஹிஜாப் போடாம ஸ்கூலுக்கு அனுப்புங்க, ஹிஜாப் போடாம காலேஜுக்கு அனுப்புங்க, அப்பதான் உங்க பிள்ளைய உள்ள விடுவேன் அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு நமக்கு ரத்தம் கொதிக்கும். என் பிள்ளை ஹிஜாப் போடணுமா போடக்கூடாதுன்னு சொன்னாலும் என்னுடைய மார்க்கம் என்ன சொல்கிறதோ அதை பின்பற்றக்கூடிய உரிமையை இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சாசன சட்டம் வழங்கி இருக்கிறது. அதை முறியடிக்கின்ற வகையில் இன்றைக்கு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்படி உணவு என்ன சாப்பிடணும், உணவிலும் நமக்கான உரிமையை பறிச்சுட்டாங்க. மாட்டி வச்சுதான் நீங்க சாப்பிடக்கூடாது, வச்சிருந்தா போயிட்டுருவோம். உடை என்ன அணிய வேண்டும், ஹிஜாப்லாம் நீங்க போடக்கூடாது. இருப்பிடம், இந்த மூணு தான் அத்தியாவசிய தேவை. உணவு, உடை, இருப்பிடம். இந்த மூணு இருந்தாலும் ஒரு மனுஷனால வாழவே முடியும். அதுலேயே நமக்கு உரிமை இல்லையே. இருப்பிடத்தை பொறுத்த வரைக்கும் CAA, NRC, NPR ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தை கொண்டு வந்து இனிமேல் உங்களுக்கு இங்க வந்துட்டு எந்த விதமான குடியுரிமையும் கிடையாது, நீங்க என்ன அகதிகள் என்று சொல்லி அசாம்ல இருக்கிற ஏதாவது ஒரு குடோனை வந்து நம்மளை கொண்டு போய் அடைக்க பார்த்தார்கள். அங்க இருக்கக்கூடிய முகாம் இப்பேற்பட்ட சதிகளைகள் எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பின்னப்பட்டு கொண்டு இருக்கிறது. இது எதுவுமே நமக்கு தெரியாம இருக்குதா? எல்லாமே தெரியும். ஜுனைத் அப்படிங்கிற ஒரு இளைஞன் ஜார்க்கண்ட்ல இருந்து டெல்லிக்கு ட்ரெயின்ல போய்கிட்டு இருக்கிறார். ரமலானுக்கு தேவையான அங்க இருக்கக்கூடிய ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு தம்முடைய வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறார். அப்படி போகும் பொழுது ஏராளமான சங்கிகள் அதே கம்பார்ட்மெண்ட்ல ஏறி இந்த ஜுனைத் அப்படிங்கிறவர் ஒரு முஸ்லீம் தெரிஞ்சு அவரை போட்டு அடிச்சு ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு சொல்லி வற்புறுத்தி சொல்லாத வரைக்கும் அவர் உறுதியோடு இருக்கிறார், நான் சொல்லவே மாட்டேன், அடி அடி என்று அடிக்கிறார்கள். அவ்வளவு சித்திரவதை செய்கிறார்கள். இறுதி வரைக்கும் ஜெய் ஸ்ரீராம் சொல்லல. சொல்லாதவனுடைய பரிசு என்ன தெரியுமா? ஓடக்கூடிய ட்ரெயினில் இருந்து வெளியே தூக்கி எறியப்படுகிறார் அந்த இளைஞன். அந்த இடத்திலேயே மரணம் அடைகிறார். இந்த நாட்டுல முஸ்லீம் என்கின்ற ஒரே ஒரு அடையாளம் போதும் நாம் கொல்லப்படுவதற்கு. அந்த அளவுக்கு தான் இன்றைக்கு நாட்டினுடைய போக்கு போய் கொண்டிருக்கிறது. இந்த நாட்டினுடைய அரசியல்வாதிகள் இருந்து வருகிறார்கள். இவ்வளவு அநியாயங்கள் நமக்கு எதிராக நடக்குது, எல்லாமே நமக்கு தெரிந்திருக்கிறது. வணக்கத்தலத்தை எடுத்து பாருங்கள். 1992ஆம் ஆண்டு பாபர் மசூதி இடித்து தரைமட்டமாக்கப்படுகிறது. அதுக்கு முந்தைய வருடம் 1991, அந்த வருடத்துல ஒரு சட்டம் ஒன்றை இயற்றுகிறார்கள். என்ன சட்டம்னா, the act of worship என்று சொல்வார்கள். வணக்கத்தலங்கள் பாதுகாப்பு சட்டம் 1991 இயற்றப்படுகிறது. இந்த சட்டத்தினுடைய அடிப்படை நோக்கம் என்ன தெரியுமா? பாபர் மசூதியை விட்டுருவோம். பாபர் மசூதி ஒரு குழப்பத்தில் இருக்கு, இந்த இடம் யாருக்கு சொந்தம் என்பது போன்ற குழப்பத்தில் இருக்கிறது. இந்த பாபர் பள்ளிவாசலை விட்டு விடுவோம். பாபர் மசூதி அல்லாத எந்த பள்ளிவாசலாக இருந்தாலும், எந்த வணக்கத்தலமாக இருந்தாலும் சரி, அது கிறிஸ்தவ ஆலயமாக இருக்கலாம், அல்லது ஒரு கோயிலாக இருக்கலாம், அல்லது பள்ளிவாசலாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் அது சேதப்படுத்தப்படக்கூடாது, அது பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற சட்டத்தை 1991 கொண்டு வந்து விட்டார்கள். 1992 பாபர் மசூதி இடிக்கப்படுகிறது. அதை தொடர்ந்து இன்று வரைக்கும் ஏராளமான பள்ளிவாசல்கள் குறி வைத்து இடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணம். இங்கதான் வந்துட்டு ராமர் பிறந்தாரு, இங்கதான் ராமருடைய சிலை இருந்தது, இந்த பள்ளிவாசல் இருக்கிற இடம் எப்படிப்பட்ட இடம்னா எங்களுடைய கோயிலை இடிச்சுட்டு பள்ளிவாசல் கட்டின இடம். இப்படி எல்லாம் ஏராளமான பொய்யான பிரச்சாரத்தை செய்து ஏராளமான மனுக்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சு, நீங்க வந்து இந்த பள்ளிவாசலை ஆய்வு செஞ்சு பாருங்க, அகழாய்வு ஆராய்ச்சிக்கு நீங்க எங்களுக்கு அனுமதி தாருங்கள் என்று தினந்தோறும் கோர்ட்ல மனு தாக்கல் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படி மனு வரும்போது கோர்ட் என்ன செய்யணும்? எப்ப 1991 சட்டம் போட்டாச்சு, எல்லா பள்ளிவாசலுக்கும் எல்லா வணக்கத்தலங்களும் பாதுகாக்கப்படணும்னு, இந்த மண்ணெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாது, ரத்து செய்யப்படும் சொல்லணுமா இல்லையா?
அதையும் சொல்லாமல் நீதிமன்றம் அங்கீகரித்து ஆய்வு செய்வதற்கு அனுமதி வழங்குகிறது. ஆய்வு செய்துவிட்டு அநியாயமான விஷயங்களை சொல்கிறார்கள். இங்கேதான் கோயில் இருந்தது என்று அந்த பள்ளிவாசல்கள் இடிக்கப்படுகிறது. இன்றளவிலும் நடந்து கொண்டிருக்கிறதா இல்லையா? இவ்வளவு அநியாயங்கள் இஸ்லாமியர்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு எதிராக நம்ம என்ன செஞ்சிட்டோம்? நம்முடைய கடமை எப்படி நாம் நிறைவேற்றுறோம்? யோசித்து பாருங்க. நம்ம நினைச்சிடக்கூடாது, எங்கேயோ நடக்குது, உத்தரப்பிரதேசத்துல நடக்குது, குஜராத்ல நடக்குது, அசாம்ல நடக்குது, நமக்கு என்ன, நம்ம இங்க நல்லா தானே இருக்கிறோம் என்று எண்ணி விடவே கூடாது. ரசூலுல்லாஹ் நம்மளை அப்படியே வளர்க்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமிற்கு சகோதரன். ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை இந்த இந்தியாவில சரி, எந்த உலகத்தினுடைய எந்த மூலையிலும் ஒரு முஸ்லிம் பாதிப்படைகிறானா அவனுடைய சொந்த சகோதரனை போல இருக்க வேண்டும். நமக்கு கூட பிறந்த சகோதரன் அவன் ஒருத்தர் கொன்னுட்டான், ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு கொன்னுட்டான். நமக்கு எந்த அளவுக்கு கோபம் வரும்? ஜெய் ஸ்ரீராம் சொல்ல நீ கூட பிறந்த ஒருத்தரை கொன்னுட்டீங்க என்று கோபம் வருமா வராதா? நமக்கு கூட பிறந்த ஒரு சகோதரனை மாட்டிறைச்சி சாப்பிட்டாலும் வந்து அடிச்சு கொன்னுட்டான். அப்போ நம்ம பார்த்துட்டு அமைதியா இருப்போமா? கையை கட்டிக்கிட்டு வாயை மூடிக்கொண்டு அமைதியாக சென்று விடுவோமா? அப்ப நமக்கு எந்த அளவுக்கு ஒரு கோபம் வரும்? இந்த அநியாயத்திற்கு எதிராக எனக்கு நியாயம் கிடைக்கணும் என்று போராட்டமா மாட்டோமா? அதே மாதிரி எந்த முஸ்லிமிற்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் நம்முடைய நிலைமை இருக்க வேண்டும். ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமிற்கு சகோதரன், எங்கேயோ ஒன்று நடக்குது, யாருக்கோ நடக்குது என்று நாம் பாட்டுக்கு இருந்தோம்னா இவ்வாறு இஸ்லாம் நம்மை வளர்த்தெடுக்கவே இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் முஃமினு லில் முஃமினி கல் புன்யான், ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு கட்டிடத்தை போன்றவர்கள். கட்டடத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணம் காட்டுகிறார்கள். கட்டிடம் எப்படிப்பட்டது என்றால், அந்த கட்டிடத்தினுடைய ஏதாவது ஒரு பகுதி பாதிப்படைந்து விட்டால் மற்ற பகுதிகள் அதை இருக்க பிடித்துக் கொள்கிறது, அதற்கு உறுதுணையாக இருக்கிறது. இப்படி ஒரு இறை நம்பிக்கையாளர் இருக்கணும். இருக்கிறோமா? ஊர் உலகத்துல எந்த ஒரு இஸ்லாமியருக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் நம்ம அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், நம்ம சென்று அதற்காக குரல் கொடுக்க வேண்டும். இப்படித்தான் ஒரு இறை நம்பிக்கையாளர்களுடைய பண்பு இருக்கணும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நம்ம எங்கே உறுதுணையாக இருக்கிறோம்? நடக்கக்கூடிய இவ்வளவு அநியாயங்களுக்கு எதிராக ஏதாவது எதிர்ப்பை காட்டியிருக்கிறோமா? இப்பொழுது நாம் செல்லக்கூடிய மாநாடு வீணா விரயமாக நாம் காசை செலவழிக்கிறோமா? இவ்வளவு மக்களை கூட்டி நம்ம இவ்வளவு மணி நேரங்களை செலவு செய்து இத்தனை கிராமங்களுக்கு சென்று நம்ம தாவா பணி செய்து எல்லாம் வீணா என்று கேட்டால் நீங்களே சிந்தித்து பாருங்கள். நம்ம இந்த அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு காட்டணும். எப்படி எதிர்ப்பு காட்டுவோம்? நம்ம என்னுடைய வீட்டு மொட்டை மாடியில போய் இருந்துகிட்டு ஏதாவது கோபத்தை போட்டு நம்ம தனியா என்று கத்திக்கிட்டு இருந்தோம்னா இந்த அரசாங்கத்திற்கு வெறுப்பை காட்டிடலாமா? எதிர்ப்பை காட்டி விடலாமா? நாம் நம்முடைய எதிர்ப்பை காட்ட வேண்டும் என்றால் ஒரு 4 பேர் 5 பேர் சேர்ந்து இந்த எதிர்ப்பை காட்டினாலும் காட்ட முடியாது.
நாம் எந்த அளவிற்கு மக்கள் தொகை வைத்திருக்கிறோம், ஒட்டுமொத்தமாக ஒரே இடத்தில் சேரும் பொழுது அரசாங்கம் நம்மை திரும்பி பார்க்கும். இவ்வளவு பேரினுடைய கோரிக்கை என்ன? இத்தனை பேர் ஒரே நேரத்தில் ஒன்று கூடி இந்த அரசாங்கத்திற்கு எதிராக கோஷம் எழுப்புகிறார்கள், அரசாங்கத்திற்கு எதிராக உரையாற்றப்படுகிறது, அவர்களினுடைய கோரிக்கை என்ன, அவர்கள் எதை சொல்ல வருகிறார்கள், என்ன கருத்தை பேசுகிறார்கள் என்று திரும்பி பார்ப்பார்கள். ஒரே ஆள் தனியாக கத்திக்கிட்டே இருந்தாலும் இது நடக்காது. ஒட்டுமொத்தமாக நாம் சேர்ந்தால் நம்முடைய பலத்தை, நம்முடைய வலிமை அவர்களுக்கு காட்ட முடியும். நாங்கள் இவ்வளவு மக்கள் இருக்கிறோம், நாங்கள் நினைத்தால் உங்களுடைய ஆட்சியை வீழ்த்துவதற்கும் எங்களுக்கு ஆற்றல் இருக்கிறது என்பதற்காக நாம் கூடுவதுதான் இந்த மாநாடு. இந்த மாநாட்டினுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை அதிக அளவில் உங்களிடத்தில் உணர்த்தி இருக்கிறோம். யோசித்து பாருங்கள். இப்பொழுது நம்ம யோசிக்காம இதை பற்றி எந்த விதமான செயல்பாடுகளையும் செய்யாம இருந்துட்டோம்னா நாளைக்கு பாதிப்படைய போறது வேற யாரும் கிடையாது. நான் பெற்றெடுத்த பிள்ளைகள் இவர்கள் வளர்ந்து வருவார்கள். இப்ப நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்? என்னுடைய ஓட்டுரிமை பறிக்கப்படலை, என்கிட்ட ஓட்டர் ஐடி இருக்குது, என்னுடைய வீடு இடிக்கப்படலை, நான் கட்டின வீடு நல்லா இருக்குது, என்னை யாரு அகதின்னு சொல்லி கொண்டு போய் முகாம்ல தள்ளல, நான் நிம்மதியா இருக்கிறேன். நம்ம இருப்போம். நாளைக்கு நம்முடைய பிள்ளைகள் வளர்ந்து வர வேண்டுமே, இளம் தலைமுறையினர்கள் வளர்ந்து வர வேண்டுமே. அவங்க வளர்ந்து வரும்போது இந்த சட்டத்தை எல்லாத்தையும் இதே தமிழ்நாட்டுல கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டா அப்ப பாதிப்படைகிறது யாரு? நீங்க ஓட்டர் ஐடியோட இருப்பீங்க, ஓட்டுரிமையோட இருப்பீங்க, உங்க பிள்ளைக்கு ஓட்டுரிமை பறிக்கப்படுமே. அதற்கு காரணம் இந்த இதே இடத்தில் நீங்கள் தட்டி கேட்காமல் இருந்து, இந்தியாவில எங்கேயோ நடக்க நீங்க தட்டி கேட்காம இருந்தீங்க. அடுத்த தடவை இதே விஷயம் உங்களினுடைய வீடு வரைக்கும் வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அதற்கு அடுத்த காலங்களில் வரக்கூடிய காலங்களில் இதே போன்று இந்த சட்டம், இந்த நிர்வாகம், இந்த ஆட்சி தொடர்ந்தால் அதற்கடுத்து உங்களினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் குடியுரிமை கிடையாது, இந்த இடம் உங்களுக்கு சொந்தமானது கிடையாது என்று சொல்லி நீங்கள் கட்டிய வீடை உங்களினுடைய பிள்ளை வசித்துக் கொண்டிருக்கும் பொழுது இடித்து தரைமட்டமாக்குவார்கள். நம்முடைய இளம் தலைமுறையினர்கள் வளர வேண்டிய காலத்துல உடைய குடியுரிமை இல்லாமல், ஒரு அடையாளம் இல்லாமல், எந்த விதமான ஒரு அகதியாக அனாதையாக அசாமில் இருக்கக்கூடிய முகாமில் தள்ளப்பட்டார்கள். அது ஆச்சரியத்திற்கு கிடையாது. ஆனால் அவர் அப்படி தள்ளப்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் இதனால் இதே இந்தியாவில் நடக்குது, நாம் மௌனத்தை கடைபிடித்தது. மக்களுக்கு ஒண்ணுனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சும்மா இருந்து விடவே மாட்டார்கள். எப்படி அந்த பிரச்சனையை தீர்க்க முடியுமோ அதை போன்று செயல்படுவார்கள். ரசூலுல்லாஹ் போர் ஏந்தி போனார்கள், வாளேந்தி போர் செய்வதற்கு போனார்கள். அதற்கு அவர்களுக்கு அனுமதி இருந்தது. நமக்கான மார்க்கம் என்ன சொல்லியிருக்கிறது, நமக்கான வரையறை என்னவோ அதன்படி நாம் நடக்க வேண்டும். நமக்கு போரிடுவதற்கு மார்க்கம் அனுமதிக்கிறது. அதற்கு தனியாக ஒரு ஆட்சி அமைய வேண்டும். தனியாக ஒரு ஆட்சி அமைப்பு நாம் இருந்தால்தான் நமக்கு ஜிஹாது கடமையாகும். நம்ம இப்ப ஜிஹாத் செய்ய போறோம் அப்படின்னு வாள் எண்ணிக்கை போனா அது ஹராம், அதை செய்யக்கூடாது. இந்த இந்திய சட்டத்தினுடைய அடிப்படையில் மார்க்கம் நமக்கு எதை வழிகாட்டுகிறதோ அந்த அடிப்படையில் தான் நாம் நம்முடைய உரிமைகளை மீட்க முடியும். நமக்கு என்ன இந்த இந்திய அரசாங்கம் சொல்லியிருக்கிறது, உங்களினுடைய எதிர்ப்பை காட்டுவதற்கு நீங்கள் கூட்டம் சேரலாம், நீங்கள் கூட்டமாக சென்று உங்களுடைய எதிர்ப்பை காட்டுங்கள், அதற்காகத்தான் கூட்டம் சேருவோமே தவிர எங்கள்கிட்ட ஜமாத்துல இவ்வளவு ஆள் இருக்காங்க, இவ்வளவு உறுப்பினர் இருக்காங்க என்கின்ற ஒரு வெற்று பந்தாவிற்காக எல்லாம் நாம் கூடவே கிடையாது. நாம் நாளை மறுநாள் இந்த மாநாட்டில் ஒன்று திரள்வதற்கான ஒரே நோக்கம், ஒரே ஒரு லட்சியம் என்னவென்றால், இதற்கு அடுத்து வரக்கூடிய காலங்களில் இதுவரைக்கும் இழந்த உரிமைகளை மீட்பதற்கும் இருக்கக்கூடிய உரிமைகளை தக்க வைத்துக் கொள்வதற்கும் இனி வரக்கூடிய இளம் தலைமுறையினர்கள் அவர்களினுடைய வாழ்க்கை ஒரு சுகாதாரமாக இருப்பதற்காகத்தான் இந்த மாநாட்டை நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஆக அனைத்து மக்களும் தவறாமல் இந்த மாநாட்டினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்ததின் காரணமாக பிற மக்களுக்கு இந்த மாநாட்டினுடைய முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லி பெருந்திரளாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய கூட்டமாக உங்களால் முடிந்த வரைக்கும் தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் எடுத்து சொல்லுங்கள். மிகப்பெரிய ஒரு படையோடு வந்து இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை ரஹ்மான் நமக்கு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய முதலாவது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரியவர்களே, சென்ற உரையில் இந்த மாநாடு ஏன் எதற்கு என்கின்ற முக்கியத்துவங்களை பற்றி அறிந்து கொண்டோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த மாநாட்டினால் நமக்கு எவ்வளவு பயன்கள் இருக்கிறது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த ஒரே ஒரு மாநாட்டிற்காக நாம் எவ்வளவு நாட்களை தியாகம் செய்ய போகிறோம் யோசிச்சு பாருங்க. அதிகபட்சம் போனா ஒரு அரை நாள் தியாகம் செய்ய போறோம். சாயந்தரம் மத்தியானம் ஒரு 3 மணிக்கு இங்க இருந்து பஸ் ஏறணும்னா அந்த மாநாட்டு திடலுக்கு போயிட்டு நைட்டு ஒரு 9, 9:30 மணிக்கெல்லாம் ஊருக்கு வந்துடலாம். ஒரு அரை நாள். நாம் இந்த அரை நாளை துனியாவிற்காக ஒதுக்காமல் நம்மளினுடைய மறுமைக்காக ஒதுக்க போகிறோம். பிறந்ததிலிருந்து இத்தனை வருஷமா உலகத்துக்காக தான் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி அந்தஸ்தை பெறுறது, எப்படி நம்முடைய கண்ணியத்தை பெறுறது, எப்படி ஒரு வீடு கட்டுறது, எப்படி நல்ல சொகுசா வாழ்றது, இதற்காக பல்லாயிரம் நாட்களாக ஏராளமான நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். உலகத்துக்காக இவ்வளவு நாள் ஓடுகிறது, மறுமைக்காக ஒரு அரை நாள் நாம் தியாகம் செய்வதோடு நமக்கு மிகப்பெரிய நஷ்டம் கிடையாது. அதற்கு நேர் எதிராக மிகப்பெரிய லாபமான ஒரு பாக்கியம் தான் நமக்கு கிடைக்கும். இந்த மாநாட்டிற்கு செல்வதன் காரணமாக இம்மையிலும் நமக்கு ஏராளமான நன்மைகள் இருக்கிறது, நாளை மறுமையிலும் நமக்கு ஏராளமான நன்மைகள் இருக்கிறது. இம்மை குறித்த நன்மைகளை எல்லாம் நான் சொல்லிட்டேன். நம்முடைய உரிமைகளை நம்மால் தக்க வைத்துக் கொள்ள முடியும். வரக்கூடிய இளம் தலைமுறையினர்கள் அவர்களினுடைய வாழ்க்கைக்கு ஒரு சுகாதாரமான சூழலை ஏற்படுத்தி தர முடியும் என்பதை எல்லாம் சொல்லியாச்சு. மறுமைக்கு நமக்கு எந்த அளவுக்கு நன்மை தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஃதலுல் ஜிஹாத், ஜிஹாதிலேயே தலை சிறந்தது எது தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், பொதுவா ஜிஹாத் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நற்காரியம். ஜிஹாத் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னா, இஸ்லாத்திலேயே தலை சிறந்த ஒரு அமல் இருக்க முடியும்னா அது ஜிஹாது தான். ஜிஹாத் அப்படிங்கிறது தான் இஸ்லாத்திலே மிகப்பெரிய ஒரு தலை சிறந்த ஒரு நற்காரியம். இறைவனுக்காக எல்லாவற்றையும் இழந்து விட்டு எல்லாத்தையும் தியாகம் செஞ்சுட்டு அல்லாஹ்வுக்காகவும் மறுமைக்காக மட்டும் போருக்காக சென்று ஒருவர் கொல்லப்படுகிறார், போருக்காக செல்வதே ஜிஹாத். இதுதான் இருக்கக்கூடிய நல்ல முறையே மிகப்பெரியது. அது போன்ற ஒரு நல்ல முறை கிடையாது என்கின்ற அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பு படுத்தி சொல்கிறார்கள். இந்த செய்தியில் ரசூலுல்லாஹ் சொல்லும்போது ஜிஹாதிலேயே தலை சிறந்தது தெரியுமா? எல்லா அமலை விடவும் ஜிஹாது சிறந்தது. அந்த ஜிஹாதிலேயே தலை சிறந்தது தெரியுமா? அஃலலுல் ஜிஹாத், ஜிஹாதிலேயே தலை சிறந்தது கலிமத்துல் ஹக் இந்த சுல்தானின் ஜாஹிர், அநியாயக்கார ஆட்சிக்கு எதிராக நீங்கள் எழுப்பக்கூடிய உங்களினுடைய உரிமை குரல், இதுதான் ஜிஹாதிலேயே தலை சிறந்த ஜிஹாத். நம்மளுடைய மார்க்க நம்மள நீங்க வாழேந்திக்கிட்டு போங்க, போர் செய்ய போங்க, இந்த அரசாங்கத்தை எதிர்த்து புரட்சி பண்ணுங்க, ஜிஹாத்ல ஈடுபடுங்கன்ற ஒருபோதும் நமக்கு மார்க்கம் நமக்கு அனுமதி வழங்கவில்லை. ஆட்சி அதிகாரம் அமையாத வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அநியாயக்கார ஆட்சி நடக்குதா, அந்த ஆட்சிக்கு எதிராக உன்னுடைய குரலை எழுப்புகிறியா? எந்த விதமான பயமும் இல்லாமல், ஒரு துணிச்சலோடு ஒரு தயக்கம் இல்லாமல் இந்த அநியாயக்கார ஆட்சிக்கு எதிராக குரலை எழுப்பினால் ஜிஹாதிலேயே தலை சிறந்த ஜிஹாதில் ஈடுபட்டு இருக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் நாளை மறுநாள் நமக்கு கிடைக்க இருக்கு. நம்ம எல்லாரும் ஒன்றாக கூட்டாக சேர்ந்து அங்க வேற எந்த விதமான ஒரு காரியத்தையும் செய்ய போவது கிடையாது. நம்முடைய ஒற்றை நோக்கம் இந்த அரசாங்கத்திற்கு நம்முடைய எதிர்ப்பை தெரிவித்து நம்முடைய உரிமைகளை மீட்டுக் கொள்வது. அப்படி நாம் ஒன்றாக சேர்ந்து எதிர்ப்பை தெரிவிப்பதன் மூலமாக ஜிஹாதிலேயே தலை சிறந்த ஜிஹாதை நம்மால் நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த முடியும். ஆக அன்பார்ந்தவர்களே, இந்த மாநாட்டினுடைய முக்கியத்துவத்தை குறித்து உங்களிடத்தில் சொல்லி இருக்கிறோம். இந்த மாநாடு எந்த அளவுக்கு முக்கியத்துவமானது, நம்முடைய இம்மை வாழ்க்கையினுடைய எதிர்காலத்தை நம்முடைய மறுமை வாழ்க்கையும் பாதுகாத்து வைப்பதற்கு ஒரு மிக முக்கியமான ஒரு நிலைமையாக இந்த மாநாடு அமைந்திருக்கிறது. ஆக அனைத்து நன்மக்களும் இந்த மாநாட்டினுடைய முக்கியத்துவத்தை ஏராளமான மக்களுக்கு எடுத்து சொல்லி அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். இறைவன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.